எம்பிவி கிங் இந்த Innova Crysta, Toyota Innova Crysta. So எம்பிவிலேயே இவர் தான் நம்பர் ஒன்று. இந்த வண்டிக்கு அப்புறம் தான் எந்த எம்பிவியாக இருந்தாலும். ஸோ இதோட டீட்டெயில் பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், உங்களுக்கு ஒரே ஓனர் வண்டி. உங்களுக்கு வந்து fifty T N fifty registration, insurance லைவில் இருக்குது. உங்களுக்கு வந்து டீசல் வேரியண்ட்டு, இன்னோவா கிறிஸ்டாலே ஜி வேரியண்ட். உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் கேமரா இருக்குது இதில். ஸோ எல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ பே ரியர் ரோ பாருங்கள். இது வந்து உங்களுக்கு மிடில் ரோ, ஏசி கண்ட்ரோல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தனியாக அங்கே வந்துடும். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து இது கீழே என்ட்ரி கிடையாது, கீ என்ட்ரி தான். உங்களுக்கு ஜி வேரியண்ட்டுங்கிறதுனால வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துருக்காது. இவங்களே டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமராவோட ஏசி கண்ட்ரோல்ஸ் இங்கே வந்துடும். Eco mode, power mode, so எல்லா ஃபங்க்ஷன்ஸும் இங்கே வந்துருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு dual air bag, A B S, power steering, power window, central locking, alloy wheel எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதுக்கு உங்களுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா செவன்டீன் லேக் வந்து உங்களுக்கு கோட் பண்ணுது. நம்பரும் உங்களுக்கு நல்லாயிருக்கு, nine double three zero. So அடுத்ததாக இந்த ஸ்கார்பியோ.